ஒரு குறிப்பிட்ட ஒரு மலக்கு அல்ல. உதாரணமா மலக்குல் மவுத் என்றால் அவர் ஒருவர் என்பது அல்ல. அல்லது நன்மையையும் தீமையையும் எழுதுகின்ற மலக்கு என்றால் ரெண்டு பேர், நன்மை எழுத ஒருவர், தீமை எழுத ஒருவர் என்று எல்லா மனிதர்களுக்கும் ரெண்டு பேர் தான் பொறுப்பு. அல்லது எல்லா மனிதர்களுடைய உயிரை வாங்குவதற்கும் குறிப்பிட்ட ஒரு மலக்கு தான் பொறுப்பு என்பது அல்ல. மாற்றமாக அந்த குறிப்பிட்ட மலக்குகள் அந்த பிரிவுக்கு தலைவராக இருப்பார். உதாரணமாக நாங்கள் ஏற்கனவே பார்த்தது போன்று நரகத்துக்கு தலைமை வகிக்கக்கூடியவராக இருப்பார் அந்த மாலிக் என்ற மலக்கு. அல்லது சுவர்க்கத்துக்கு தலைமை வகிப்பவராக இருப்பார் இன்னும் ஒரு மலக்கு. இப்படி ஒரு குறிப்பிட்ட செயல்களுக்கு பொறுப்பாக ஒருவர் இருப்பார். ஆனால் அவருக்கு கீழ் நிறைய பேர் வேலை செய்வார்கள் என்ற உண்மையையும் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது சுன்னாவிலிருந்து நாங்கள் அதனை விளங்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே அந்த வகையில் நாங்கள் மலக்குகள் என்பவர்கள் அல்லாஹ்வை போன்றவர்கள் புரிந்து கொள்ளக்கூடாது. அல்லாஹ் குறிப்பிட்ட ஒரே நேரத்தில் எல்லா விஷயங்களையும் விளங்கக்கூடியவன், எல்லாவற்றையும் செய்யக்கூடியவன் என்பதுதான் அல்லாஹ்வுடைய பண்பு. ஆனால் மலக்குகள் அப்படி அல்ல. அவர்கள் தனியாக எல்லா வேலைகளையும் பார்ப்பவர்கள் அல்ல. தங்களுக்கு கீழ் இன்னும் நிறைய மலக்குகளை கொண்டுதான் அவற்றை அவர்கள் செய்வார்கள் என்பதனையும் அல் குர்ஆன் எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றது. சுன்னா எங்களுக்கு அதனை விளக்கமாக சொல்கின்றது. அடுத்ததாக நாங்கள் மலக்குகளுக்கும் மனிதர்களுக்கும் என்ன தொடர்பு என்பதனை பார்ப்போம். மதிப்புக்குரிய சகோதரர்களே, இங்கு நாங்கள் அவதானிக்கின்ற விஷயம் என்னவென்றால், எவ்வாறு நாங்கள் நம்பி இருக்கிறோமோ அல்லது நியாயம் கற்பிக்க முயல்கின்றோமோ, நாங்கள் செய்கின்ற தீமைகளுக்கு ஷைத்தான் காரணம் என்று, ஷைத்தானுடைய தூண்டுதலால் தான் தீமை செய்கிறோம் என்று நியாயப்படுத்துவதற்கு முயல்கின்றோமோ, ஆனால் அதில் இன்னொரு பகுதி இருக்கிறது. எல்லா மனிதர்களோடும் மலக்குகளும் இருக்கிறார். அந்த மலக்குகள் நன்மை செய்வதற்கு மனிதர்களை தூண்டுகிறார்கள். அந்த மலக்குகள் மனிதர்களுக்காக பிரார்த்திக்கிறார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். குர்ஆனிலும் கூட சில வசனங்கள் அந்த கருத்தை காட்டுகின்றன. உதாரணமாக இந்த வசனம் இந்த கருத்தை சொல்கின்றது. இன்னலி ஷைத்தான் லம்மத்துன் லிஇப்னி ஆதம் ஒளில் மலக்கி லம்மத்துன். மனிதர்களை ஷைத்தானும் பீடிக்கின்றான், மலக்குகளும் பீடிக்கின்றான். அம்மா லம்மத்து ஷைத்தான் ஃபஈஆதும் பிஷர். ஷைத்தானுடைய பிடி எவ்வாறு இருக்கும் என்றால் தீமையை ஏவுவதாக இருக்கும், தீமையை அவனுக்கு ஏவுவதாக இருக்கும், அல்லது வாக்குறுதி அளிப்பதாக இருக்கும். ஒரு தக்தீபுன் பில் ஹக், சத்தியத்தை நிராகரிக்க செய்வதாக இருக்கும். வம்மா நம்மத்துல் மலக், மலக்குடைய பிடி எவ்வாறு இருக்கும் என்றால் நன்மையை தூண்டுவதாக இருக்கும். ஃபஈஆதுன் பில் கைர் வ தஸ்தீக்குன் பில் ஹக், சத்தியத்தை உண்மைப்படுத்துவதற்கு தூண்டுவதாக இருக்கும். ஃபமன் வஜத மின் தாலிக ஷைஅன் ஃபல்யஅலம் அன்னஹு மினல்லாஹ். யாராவது அப்படியான ஒன்றை கண்டால், ஒருவருடைய உள்ளத்தில் நல்லது செய்ய வேண்டும் என்று தோன்றினால், நன்மையை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் வந்தால் அது அல்லாஹ்விடமிருந்து வந்தது என்று அவர் புரிந்து கொள்ள வேண்டும். ஒமன் வஜதல் உஹ்ரா, அதற்கு மாற்றமானதை கண்டால் ஃபல்யதஅவ்வத் மின ஷைத்தான், ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பு தேடட்டும் என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு இந்த ஆயத்தை ஓதினார்.
الشيطان يعدكم الفقر ويأمركم بالفحشاء والله يعدكم مغفرة منه وفضلا والله واسع عليم.
ஷைத்தான் வறுமையை வாக்குறுதி அளிக்கிறார், தீமைகளை செய்வதற்கு தூண்டுகின்றார். ஆனால் அல்லாஹ் தஆலா பாவ மன்னிப்பை வாக்குறுதி அளிக்கின்றார், அருளை வாக்குறுதி அளிக்கின்றார். அல்லாஹ் தஆலா விசாலமாக கொடுப்பவனாகவும் அறிந்தவனாகவும் இருக்கின்றார் என்று இந்த வசனம் சொல்கின்றது. இந்த வசனம் மூமின்களுக்காக மலக்குகள் அரிசை சுமந்து கொண்டே பிரார்த்திப்பதாக சொல்கிறது. அல்லாஹ்வுடைய அரிசையை சுமந்து கொண்டு அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்து கொண்டு மூமின்களுக்காக பிரார்த்திப்பதாகவும் இந்த வசனம் சொல்கின்றது.
الذين يحملون العرش ومن حوله يسبحون بحمد ربهم ويؤمنون به ويستغفرون للذين آمنوا ربنا وسعت كل شيء رحمة وعلما فاغفر للذين تابوا واتبعوا سبيلك وقهم عذاب الجحيم.
சூரா காஃபிரில் வருகின்ற இந்த வசனம் அரிசை சுமந்து கொண்டு அதனை சூழ இருப்பவர்கள், தஸ்பீஹ் செய்து கொண்டு அதனை சூழ இருப்பவர்கள் அல்லாஹ்வுடைய புகழை சொல்லி தஸ்பீஹ் செய்து கொண்டு அல்லாஹ்வை ஈமான் கொண்டு இருக்கின்ற அந்த மலக்குகள் ஈமான் கொண்டவர்களுக்காக பிரார்த்திக்கின்றார்கள். எவ்வாறு பிரார்த்திக்கிறார்கள்? ரப்பனா வசிஅத குல்ல ஷைஇன் ரஹ்மத்தன் வ இல்மா, அனைத்தையும் அறிவாலும் அருளாலும் சூழ்ந்து கொண்டிருப்பவனே, உன்னிடம் மீண்டு வந்த உன்னுடைய பாதையை பின்பற்றுபவர்களை நீ மன்னித்து விடுவாயாக, நரகின் வேதனையை விட்டு அவர்களை பாதுகாப்பாயாக என்று மலக்குகள் எந்த நேரமும் இவ்வாறு மூமின்களுக்காக பிரார்த்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று அல்லாஹ் தஆலா இங்கே சொல்லி காட்டுகிறார். எனவே யார் அல்லாஹ்வுடைய பக்கம் திரும்புகின்றார்களோ, அல்லாஹ்வுடைய வழியை பின்பற்றுகின்றார்களோ அவர்களுக்கு இந்த அல்லாஹ்வுடைய அரிசை சூழ இருக்கின்ற மலக்குகளின் பிரார்த்தனை கிடைக்கிறது என்று இந்த வசனம் சொல்கிறது. எனவே அல்லாஹ் தஆலா ஷைத்தான் மனிதர்களை கெடுப்பதற்கு முயற்சிக்கின்றார் என்று மட்டும் சொல்லவில்லை, மாற்றமாக மலக்குகள் மனிதர்களை நன்மையின் பக்கம் தூண்டுவதற்கு முயற்சி செய்கிறார்கள். மனிதர்களுக்காக மலக்குகளும் சேர்ந்து பாவ மன்னிப்பு கேட்கிறார் என்றும் அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தினூடாக எங்களுக்கு சொல்கிறார். எனவே ஒரு பக்கம் மட்டும் பார்க்காமல் அல்லாஹ் தஆலா ஷைத்தானை படைத்ததன் காரணமாகத்தான் அல்லது அவனுடைய தூண்டுதலின் காரணமாகத்தான் நாங்கள் தீமையில் விழுகிறோம் என்று மட்டும் பார்க்காமல், இன்னொரு பக்கத்தால் அல்லாஹ் தஆலா இப்படியான மலக்குகளின் ஊடாக எங்களை நன்மையின் பக்கம் தூண்டுகிறது மட்டுமல்ல, எங்களுடைய பாவங்களுக்காக பாவ மன்னிப்பு கோருவதையும் அவருடைய ஒரு பணியாக ஆக்கியிருக்கிறார். அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்வது மட்டுமல்ல, நல்லவர்களுக்காக பிரார்த்திப்பதும் அந்த மலக்குகளுடைய ஒரு பணியாக இருக்கிறது. எங்களுக்கு தெரியும், மலக்குகளுடைய பிரார்த்தனை மிகவும் பலம் வாய்ந்தது, மிகவும் உயர்ந்தது. பாவ மன்னிப்பை, அதாவது பாவங்களே செய்யாதவர்களின் மிகவும் தூய பிரார்த்தனையாக அது அமைகிறது என்று எங்களுக்கு தெரியும். எனவே இந்த வகையில் தான் மலக்குகள் மூமின்களோடு அல்லது மனிதர்களோடு இத்தகைய தொடர்பை வைத்திருக்கிறார்கள் என்று இந்த வசனம் சொல்கிறது. அடுத்ததாக நற்காரியங்களுக்காக உற்சாகப்படுத்துவார்கள் என்றும் அல்லாஹ் தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே சொல்கிறார். அல் மலாயிக்கத்து யத்தஆகபூன், மலக்குகள் ஒருவர் மாறி ஒருவராக மூமின்களோடு இருப்பார். மலாயிக்கத்துன் பில்லைல் வ மலாயிக்கத்துன் பின்னஹார், இரவில் சில மலக்குகள் பகலில் சில மலக்குகள் என்று மலக்குகள் மாறி மாறி இருப்பார். வயஜித்தமிஊன ஃபீ ஸலாத்தில் ஃபஜ்ரி வ ஃபீ ஸலாத்தில் அஸ்ர், அதிகாலை தொழுகையிலும் சுபஹ் தொழுகையிலும் அசர் தொழுகையிலும் அவர்கள் மனிதர்களோடு இருப்பார்கள். சும்மா யாருஜு இலல்லாஹ் சும்மா யாருஜு இலைஹில்லதீன பாத்து ஃபீக்கும், உங்களுக்கு மத்தியில் இருந்தவர்கள் அல்லாஹ்விடத்திலே திரும்ப செல்வார். அல்லாஹ் அவரிடத்திலே கேட்பான், ஃபயஸ்அலுஹும் வஹுவ ஆலம், அல்லாஹ் மிகவும் தெரிந்தவனாக இருந்த போதிலும் அவரிடத்திலே கேட்பான், கைஃப தரத்தும் இபாத், என்னுடைய அடியார்களை நீங்கள் எப்படி விட்டு வந்தீர்கள் என்று கேட்பான். அப்போது அவர்கள் சொல்வார்கள், தரக்னாகும் யுஸல்லூன் வ அதைனாஹும் யுஸல்லூன், நாங்கள் அவர்களை விட்டு வருகின்ற போதும் அவர்கள் தொழுது கொண்டிருந்தார்கள், அவர்களிடத்திலே போகின்ற போதும் அவர்கள் தொழுது கொண்டிருந்தார்கள் என்று மலக்குகள் சொல்வார்கள் என்று இந்த ஹதீஸிலே ரசூலுல்லாஹ் சொல்கிறார். எனவே இதிலிருந்து நாங்கள் புரிந்து கொள்கின்றோம், மலக்குகள் மூமின்களை பாதுகாப்பதற்காக, அல்லாஹ்விடம் பக்கம் வந்தவர்களை பாதுகாப்பதற்கான வேலையில் ஈடுபடுகின்றார்கள் என்ற உண்மையைத்தான் இதிலிருந்து நாங்கள் புரிந்து கொள்வோம். இன்னொரு ஹதீஸில் அறிவு தேடலை உற்சாகப்படுத்துவார்கள் என்றும் ரசூலுல்லாஹ் சொன்னார். மாமின் ஹாரிஜின் ஹரஜ மின் பைத்திஹி ஃபீ தலபில் இல்ம் இல்லா வதஅத் லஹுல் மலாயிகத்து அஜ்னிஹத்தஹா ரிதன் பிமா யஸ்னா. யார் தன்னுடைய வீட்டிலிருந்து அறிவு தேடி புறப்படுகின்றாரோ அவர் செய்கின்ற வேலையில் திருப்தி கொண்டதன் காரணமாக மலக்குகள் தங்களுடைய இறக்கைகளை தாழ்த்தி அவர்களை கண்ணியப்படுத்துகிறார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அறிவு தேடி ஒருவர் வெளிப்பட்டால் அவருக்கு கண்ணியப்படுத்துவதற்காக மலக்குகள் தங்களுடைய இறக்கையை தாழ்த்துகிறார்கள் என்று இந்த ஹதீஸ் எங்களுக்கு சொல்கிறது. மேலே சொன்ன கருத்துக்களை பொதுவாக விவரிக்கின்ற ஆயத்து தான் இந்த வசனம். அதாவது மலக்குகள் எப்போதும் மனிதர்களோடு இருக்கிறார்கள், நன்மை செய்ய உற்சாகப்படுத்துகிறார்கள், தொழும்போதும் சுப நேரத்திலும் திரும்ப அசர் நேரத்திலும் கடந்து கொள்கிறார்கள், அறிவு தேடி செல்பவர்களுக்கு மரியாதை செய்கிறார்கள் என்று சொன்ன இந்த கருத்துக்களை அல்லாஹ் தஆலா பொதுவாக இந்த ஆயத்திலே சொல்கிறார்.
إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون. نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون.
யார் அல்லாஹ் என்னுடைய இரட்சகன் என்று சொல்லி அந்த ஈமானின் அடிப்படையில் சீராக வாழ்கிறார்களோ அவர்கள் மீது மலக்குகள் இறங்குகிறார்கள். தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா, அவர்கள் மீது மலக்குகள் இறங்குகிறார்கள். இறங்கி சொல்கிறார்கள், நீங்கள் பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம், உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சுவர்க்கம் பற்றி உங்களுக்கு நன்மாராயத்தை நாங்கள் சொல்கிறோம் என்று அவர்கள் சொல்வார். வஅப்ஷிரு பில் ஜன்னத்தி குன்தும் தூஅது. இது மரண வேளையில் மலக்குகள் இவ்வாறு வருவார்கள் என்று இதற்கு விளக்கம் சொல்கின்ற இமாம்கள் சொல்வார். அதாவது மரண வேலை என்பது ஒரு மிகவும் பயங்கரமான ஒரு நேரம். சக்கராத்துகால் கிட்ட வந்துவிட்டால் எல்லோரும் பயப்படுவார்கள். மரணிப்பது என்றால் எங்கள் எல்லோருக்கும் ஒரு பெரிய பயம் இருக்கிறது. ஆனால் அது எந்த விதமான பயமும் பட வேண்டிய அவசியம் இல்லை, சீராக வாழும். மரணிக்கும் போது மிகுந்த நிம்மதியோடு மரணிக்க முடியும் என்று இந்த வசனம் சொல்கிறது. நீங்கள் பயப்பட வேண்டாம், நீங்கள் மரணிப்பது என்பது அதனை பார்த்து நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் சுவர்க்கத்துக்குத்தான் செல்கிறீர்கள் என்று மலாய்க்கத்துகளே நேரடியாக வந்து சொல்வார்கள் என்று இந்த வசனம் சொல்கிறது. மதிப்புக்குரிய சகோதரர்களே, மரணம் என்ற அந்த பயங்கரமான நேரம், நாங்கள் எல்லோரும் பயப்படுகின்ற மரணம் வருமோ என்று எங்கள் நோயை செக் பண்ணி செக் பண்ணி பார்த்து கொண்டிருக்கின்ற அல்லது எப்போது மரணம் வரும் என்று பயப்படுகின்ற இந்த நேரம் தான் யாரும் உதவி செய்ய எதிர்பார்க்கின்றனர். ஆனால் யாராலும் அந்த நேரத்தில் உதவி செய்ய முடியாது. இப்படி மலக்குகள் மட்டும் வந்து சொல்வார். அது ஒரு மிகப்பெரிய நிம்மதியை மரணிப்பவருக்கு கொடுக்கும். அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி அந்த பாதையிலே சீராக வாழ்ந்தால் தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாய், மலக்குகள் இறங்கி வருவார். மலக்குல் மவுத் என்ற அந்த மரணத்துக்கு பொறுப்பாக இருக்கிற மலக்கு வந்து உயிரே இருப்பது மட்டுமல்ல, இன்னும் பல மலக்கள் வருவார். தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாய், இது மலாய்க்கா என்று சொல் பன்மை சொல், மலக்குகள் என்று கருத்து. மலக்குகள் இறங்குவார், இறங்கி சொல்வார்கள், நீங்கள் பயப்பட வேண்டாம், நீங்கள் கவலைப்பட வேண்டாம், உங்களுக்கு வாக்குறுதி அளிக்கப்பட்ட சுவர்க்கத்துக்கு நீங்கள் சொல்வதாக நாங்கள் வாக்குறுதி அளிக்கிறோம், நன்மாராயம் சொல்கிறோம் என்று அவர்கள் சொல்வார்கள். மேலும் அவர்கள் சொல்வார்கள், நஹ்னு அவுலியாவுக்கும் ஃபில் ஹயாத்தி துன்யா, உலக வாழ்க்கையில் உங்களுக்கு நாங்கள் பொறுப்புதாரர்கள். நீங்கள் நன்மை செய்வதற்கு, நீங்கள் செய்கின்ற எல்லா வேலைகளுக்கும் நாங்கள் உலக வாழ்க்கையில் உங்களுக்கு பொறுப்புதாரர்கள். வஃபில் ஆகிரா, மறுமையிலும் பொறுப்புதாரர்கள். வலக்கும் ஃபீஹா மா தஷ்தஹி அன்ஃபுசுக்கும் வலக்கும் ஃபீஹா மா தத்தஊ, அந்த மறுமையில் உங்களுடைய உள்ளம் எவற்றையெல்லாம் விரும்புகின்றதோ அவை கிடைக்கும், நீங்கள் கேட்பவைகள் எல்லாம் அங்கே உங்களுக்கு கிடைக்கும் என்று அல்லாஹ் தஆலா இப்படி மலக்குகள் வந்து சொல்வதாக சொல்லி காட்டுகிறார். எனவே இது அடுத்து நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம். மலக்குகள் எந்த நேரமும் எங்களோடு கூட இருக்கிறார்கள். மரண வேளையில் விசேஷமாக இறங்கி இப்படி சொல்கிறார்கள். அப்போது மரணிக்கின்ற மனிதன் எந்த கவலையும் பிரச்சனையும் இல்லாமல் அப்படியே இன்னொரு வீட்டுக்கு செல்வது போல், தான் இருந்த வீட்டை விட இன்னொரு நல்ல வீட்டுக்கு செல்வது போன்று சென்று விடுகின்றார் என்று இந்த வசனம் எங்களுக்கு சொல்லி காட்டுகிறது.
இனி நாங்கள் ஏற்கனவே சொன்ன இந்த மலக்குகளுடைய இந்த செயற்பாடுகளை எவ்வாறு புரிந்து கொள்வது, இவற்றை மிகவும் சரியாக புரிந்து கொள்வது அவசியம் என்ற வகையில் நாங்கள் இரண்டு உண்மைகளை இங்கே புரிந்து கொள்வோம். முதலாவது உண்மை என்னவென்றால், பிரபஞ்ச செயற்பாடுகள் அனைத்துக்கும் பௌதீக விதிகள் இருப்பதனை, சட்டங்கள் இருப்பது எங்களுக்கு தெரியும். மழை பொழிவதாக இருந்தால், ஒரு தாவரம் முளைப்பதாக இருந்தால், ஒரு குழந்தை கிடைப்பதாக இருந்தால், இவை அனைத்துக்கும் பௌதீக விதிகள் இருப்பது எங்களுக்கு தெரியும். எனவே மலக்குகள் தான் இந்த வேலைகளை செய்கிறார்கள் என்றால் என்ன பொருள்? நாங்கள் ஒரு நாள் பிழையாக வழங்கிக் கொள்ளக்கூடாது. மலக்குகள் ஒரு நாளும் தண்ணீரை அள்ளி கொட்டுவதல்ல மழை பொழிவது என்றால். அல்லது மலக்குகள் ஒரு தாயுடைய கற்பவரையில் இருந்து கொண்டு ஒவ்வொரு கட்டமாக செய்வது அல்ல. என்ன பொருள் என்றால், உண்மையில் இந்த சட்டங்களும் இந்த பௌதீக விதிகளையும் அழகாக கண்காணிப்பதும் அதற்கு பொறுப்பாக அமைவதுதான் இதனுடைய பொருள். இப்படி அடுத்த விஷயங்களை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதாவது நன்மை தீமையை எழுதுகின்ற மலக்கு என்றால் என்ன பொருள்? நன்மையை தீமையை எழுதுகின்ற மலக்குகள் என்றால் என்ன பொருள்? தாள்களை வைத்துக் கொண்டு, குறிப்பிட்ட வகையான பேனைகளை வைத்துக் கொண்டு எழுதுவது என்று பிழையாக விளங்கிக் கொள்ளக்கூடாது. எங்களிடம் இருப்பது போன்று தாள், எங்களிடம் இருப்பது போன்று பேனை, இப்படியான பேனைகளையும் தாள்களையும் வைத்துக் கொண்டு எழுதுவது என்று நாங்கள் விளங்கிக் கொள்ளக்கூடாது. ஏனென்றால் குர்ஆனில் சூரத்து ஜல்சலாவை நாங்கள் வாசித்து பார்த்தால் அல்லது சூரத்துல் ஆதியாத்தை படித்து பார்த்தால், இப்படி பல சூறாக்களை நாங்கள் படித்து பார்த்தால் நாங்கள் புரிந்து கொள்கின்றோம், அல்லாஹ் தஆலா மனிதனுடைய சொற்கள் செயல்கள் அனைத்தும் பதிவதற்கான ஒழுங்கு இந்த பிரபஞ்சத்தின் பௌதீக உலகத்திலேயே காணப்படுகின்றன என்பதை நாங்கள் புரிந்து கொள்வோம். யௌமஇதின் துஹத்திசு அக்பார், பூமி அந்த நாளில் தன்னுடைய செய்திகளை சொல்லும். இந்த ஆயத்துக்கு விளக்கம் சொல்லும் போது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பூமியுடைய செய்தி என்னவென்றால் ஒவ்வொரு மனிதனும் என்ன நன்மைகளை என்ன தீமைகளை செய்தார் என்று பூமி சொல்லும் என்று ரசூலுல்லாஹ் அதற்கு விளக்கம் சொன்னார். அப்ப மலக்குகள் எழுதுவது என்றால் என்ன பொருள்? பூமி சொல்லும் என்று இந்த ஆயத்து சொல்லும் போது யௌமைதின் துஹத்திசு அக்பார் என்று சொல்லும் போது மலக்குகள் எழுதுவது என்றால் என்ன பொருள்? அதான் நாங்கள் ஏற்கனவே சொன்னது போன்று எங்கள் எல்லோருக்கும் தெரியும், மனிதனுடைய செயல்களும் அவன் பேசுவதும் இந்த வளிமண்டலத்திலே பதிவாகிறது. அவற்றை குறிப்பிட்ட காலத்துக்குள்ளால் இப்போதுள்ள மனிதனுடைய அறிவியல் அறிவின்படி டெக்னாலஜியின் படி குறிப்பிட்ட ஒரு நேரத்துக்குள்ளால் ஒரு மனிதன் குறிப்பிட்ட ஒரு இடத்திலிருந்து செயற்பட்டு விட்டு சென்றால் அதனை இப்போது எடுத்து பார்க்க முடியும். யார் இங்கே இருந்தார்கள், என்ன செய்தார்கள் என்று குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளால் எடுத்து பார்க்க முடியும். நீண்ட காலம் போய் மனிதன் டெக்னாலஜி இன்னும் முன்னேறினால் நீண்ட காலத்துக்கு முன்னால் செய்த செயலை அவனால் திருப்பி எடுத்து பார்க்க கூடியதாக இருக்க முடியும். இவ்வாறு பதிவு செய்வதனைத்தான் அல்லாஹ் தஆலா யௌமஇதின் துஹத்திசு அக்பாரஹா என்ற அந்த வசனத்தினூடாக சொல்றார். எனவே இவற்றை கண்காணிப்பதனைத்தான் இந்த மலக்குகள் செய்கின்றார் என்ற உண்மையை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே முரண்பாடு அல்ல, அல்லாஹ் உலகம் இயங்குவதற்கான பௌதீக விதிகளை அமைத்து வைத்திருக்கிறார். மழை பொழிவதாக இருந்தாலும், ஒரு தாவரம் வளர்வதாக இருந்தாலும், வேறு பல்வேறு நிகழ்ச்சிகள் நடப்பதாக இருந்தாலும் அவை அந்த பௌதீக விதிகளுக்கு ஏற்பதான் நடக்கும். அந்த பௌதீக விதிகளை கண்காணிப்பது, அவற்றுக்கு பொறுப்புதாரராக இருப்பது, இந்த வேலையைத்தான் மலாய்க்கத்துகள் செய்து வருகிறார்கள் என்ற உண்மையை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று இன்னொரு பக்கத்தால் நாங்கள் ஏற்கனவே சொன்னோம், மனிதர்களோடு மலக்குகளுக்கு தொடர்பு இருக்கிறது. நன்மையை செய்வதற்காக அவர்கள் தூண்டுவார்கள் என்று நாங்கள் ஏற்கனவே சொன்னோம். இதில் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம் என்னவென்றால், அவர்கள் ஒருபோதும் மனிதர்களின் செயல் சுதந்திரத்தில் தலையிடுவதில்லை. மனிதனாக நன்மையை செய்ய நாடினால் மலக்குகள் தூண்டுவார். மனிதனாக ஒரு போராட்டத்துக்கு அல்லாஹ்வுடைய பாதையிலே போராடுவதற்கு போனால் இப்போது மலக்குகள் உதவி செய்வார். மனிதர்களாக நல்ல வேலைகளை செய்கின்ற போதுதான் அந்த மனிதர்களை தூண்டுகின்ற வேலையைத்தான் மலக்குகள் செய்வார். இதேதான் ஷைத்தான். அதனைத்தான் நாங்கள் கவனமாக புரிய வேண்டும். ஒரு நாளும் ஷைத்தான் மனிதன் மீது ஆதிக்கம் செலுத்த முடியாது, நன்மையை தீமையை செய்ய வைக்க முடியாது. என்ன செய்ய முடியும் என்றால் தூண்ட முடியும். யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ், மனிதர்களுடைய உள்ளங்களில் பிழையான என்ன தூண்டல்களை ஏற்படுத்திவிட முடியும் தவிர அவனால் ஆதிக்கம் செலுத்த முடியாது. இதே போன்று மலக்குகளும் என்ன செய்யலாம்? மனிதர்களுடைய உள்ளங்களில் நல்ல எண்ணங்களை தோற்றுவிக்கலாம். செய்வதும் அந்த எண்ணத்தை எடுப்பதும் எடுக்காமல் விடுப்பதும் மனிதனை பொறுத்து. சமூகம் சீர்கெட்டிருக்கிறது என்றால், ஒரு மனிதன் தீமையில் விழுந்திருக்கிறார் என்றால் முதலாவது காரணம் அவன்.